எங்க மாமியார் வீட்ல இருந்து மதுரைக்கு போலாம் அப்படி சொல்லி தான் கிளம்பியாச்சு. மதுரையில எங்க சின்ன மாமியார் வீடு இருக்கு. அவங்களுடைய பையனுக்கு, அதாவது என்னுடைய கொழுந்தனுக்கு பொண்ணு பார்க்க போலாம் அப்படி சொல்லி தான் போயிருந்தோம். ஃபர்ஸ்ட் அத்தை வீட்டுக்கு போயிட்டு அங்க இருந்து பொண்ணு வீட்டுக்கு போலாங்கிற மாதிரி தான் பிளான் பண்ணியிருந்தோம். எங்க ஊரு விளாத்திக்குளம். விளாத்திக்குளத்துல இருந்து மதுரை போக 2 மணி நேரம் ஆகும். அப்படியே கார்லயே கிளம்பியாச்சு. போனதும் எங்களை சூப்பரா welcome பண்ணாங்க. இவங்க தான் என்னுடைய அத்தை. சமைக்கிறதும் ரொம்ப சூப்பரா சமைப்பாங்க. அதே நேரத்துல வீடும் பாத்தீங்கன்னா ரொம்ப நீட் அண்ட் கிளீனா மெயின்டைன் பண்ணுவாங்க. அவங்க வீட்ல உள்ள ஒவ்வொரு ஷோகேசிங்ஸும் ரொம்ப யூனிக்கா இருக்கும். ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து அரேஞ்ச் பண்ணுவாங்க. லாஸ்ட் டைம் நம்ம தமிழ்நாடு வந்திருக்கும் போது அவங்க வீட்டு ஹோம் டூர் வீடியோ போட்டிருந்தேன். யாருக்காவது இப்ப வேணும் அப்படின்னா அதோட லிங்க் கீழே டேக் பண்றேன். உங்க ஃப்ரீ டைம்ல செக் பண்ணி பாருங்க. அன்னைக்கு எங்களுக்கு மட்டன் விருந்து தான். மட்டன் குழம்பு, மட்டன் உப்பு கறின்னு எல்லாமே சூப்பரா சமைச்சிருந்தாங்க. ஃபேமிலியா எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு குழந்தைங்களுக்கும் ஊட்டி விட்டுட்டு அப்படியே மேக்கப் போட்டுட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். பொண்ணு வீடு பாத்தீங்கன்னா சிவகாசி. மதுரையில இருந்து சிவகாசி போனோம் அப்படின்னா 2.5 மணி நேரம் ஆகும். அப்படியே கார்ல எல்லாரும் கிளம்பிட்டோம். பொண்ணு பார்க்க போனது அப்புறம் அங்க நடந்த சில கியூட் மூமெண்ட்ஸ் எல்லாம் அடுத்த வீடியோல கண்டிப்பா உங்க கூட ஷேர் பண்றேன். சரி, மாப்பிள்ளை யாரு அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. இந்த ப்ளூ கலர் ஷர்ட் போட்டிருக்காங்களே அவங்க தான் மாப்பிள்ளை. ஃபேஸ பார்த்தாலே தெரியும் அவங்க எவ்வளவு ஹாப்பியா இருக்காங்க அப்படிங்கிறது. பொண்ணு பாக்குற வீடியோ அடுத்து வரும், மிஸ் பண்ணாம பாருங்க. பாய்.